Rithanya விவகாரத்தில் அவரது மாமியார் சித்ரா தேவிக்கு ஜாமீன் மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் கவின்குமார் செல்போனில் முக்கிய ஆதாரங்களும் கிடைத்திருக்கிறதாம். குறிப்பாக ஆபாச படங்கள் இருந்ததாகவும் பாலியல் ரீதியாக தொல்லை தந்ததும் தெரிய வந்துள்ளது. அது தொடர்பான விசாரணை தற்போது நடந்து வருகிறது. இந்த நிலையில் மூத்த வழக்கறிஞர் சுமதி ரிதன்யா ஆடியோ விவகாரம் ஏற்படுத்தியிருக்கும் தாக்கம் குறித்து பேட்டி ஒன்றில் விரிவாக பேசியிருக்கிறார். விகடன் டிவி யூடியூப் சேனலுக்கு பேட்டி தந்துள்ள மூத்த வழக்கறிஞர் சுமதி, ஒருவனுக்கு ஒருத்தி என்று வாழ்ந்ததை பெருமையாக ரிதன்யாவின் அப்பா சொல்லியிருக்கிறார். அவர் அதை தவறி சொன்னாலும் கூட அது தவறுதான். இனி ஒருவர் கூட அது போல சிந்திக்க கூடாது. ரிதன்யா சொன்ன ஒருவனுக்கு ஒருத்தி என்பது நியாயமே. சில அடிப்படை விஷயங்களில் ஆராயக்கூடாது. ஆனால் ஒருவனுக்கு ஒருத்தி என்பதை எப்படி புரிந்து கொள்வது? இலக்கியங்களையும் புராணங்களையும் ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் ஏற்றவாறுதான் புரிந்து கொள்கிறோம். ஒவ்வொரு அறநெறியையும் அந்தந்த காலகட்டத்துக்கு வைத்து பார்க்கும்போது அது வேறு மாதிரியாகத்தான் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அப்படி இருக்கும்போது ஒருவனுக்கு ஒருத்தி என்பதை எப்படி நாம் புரிந்து கொள்வது? அன்றைய காலகட்டத்தில் வேலை செய்வதும் மனைவியை காப்பாற்றுவதும் ஆணாக மட்டுமே இருந்தது. அப்போது கணவனுக்கு ஒரு பிரச்சனை என்றால் மனைவி உறுதுணையாக இருந்தாள். இப்படி பரஸ்பரம் ஒருவரை ஒருவர் தாங்கிக் கொண்டு புரிதலோடு இருவருமே நடந்து கொண்டனர். ஒருவருக்கு பிரச்சனை வந்தாலும் இன்னொருவர் அவரை விட்டு ஓடிவிட மாட்டார். அதுவரை சரியாக இருந்தது. ஆனால் மொத்த பிரச்சனையும் வருவது கணவனால் என்றால் அந்த பெண் ஏன் அந்த கணவனோடு இருக்க வேண்டும்? பிரச்சனை வெளியிலிருந்து வந்தால் ஒருவனுக்கு ஒருத்தி என்று நிலை இருக்கிறது. தம்பதிகளுக்குள்ளேயே பிரச்சனை வெடிக்கும் போது ஒருவனுக்கு ஒருத்தி என்பது முற்று பெற்று விடுகிறது. ஒருவனும் ஒருத்தியும் அதற்கு பிறகு பிரிந்து விடுகிறார்கள். அதற்கு பிறகு அந்த ஒருவனுக்கோ அந்த ஒருத்திக்கோ வேறொருவனோ வேறொருத்தியோ தேவையா என்பதை தேர்வு செய்வது அவர்களின் சொந்த விருப்பம். ஏனெனில் அது வயதை பொறுத்தோ அல்லது குடும்ப சூழலை பொறுத்தோ அல்லது குழந்தைகளின் வயதை பொறுத்தோ அமையலாம். ரிதன்யா பிரச்சனைகளை முதலில் சொன்னது தன்னுடைய மாமியாரிடம்தான். இந்த விஷயத்தை ரிதன்யாவை வைத்து பார்க்காமல் மாமியாரிடத்திலிருந்து இதனை அணுக வேண்டியிருக்கிறது. தனக்கு திருமணமாகும் வரை அப்பாவை சார்ந்தும் பிறகு கணவரை சார்ந்தும் பிறகு மகனை சார்ந்தும் பெண்கள் வாழ்ந்து வருகிறார்கள். மகன் கணவரை மட்டுமே நம்பி வாழ்க்கையை நகர்த்தும் ஒரு பெண்ணிடம் அதே மகன் கணவரை பற்றி பிறர் குறை கூறுவதை ஏற்க முடியாது. ஆக பொருளாதாரம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் சார்ந்து வாழ வேண்டும் என்ற கோட்பாட்டை திரும்ப திரும்ப பெண்களின் தலையில் நூற்றாண்டு காலமாக சுமத்தி வைத்து விட்டார்கள். இங்கு சேர்ந்து வாழ வேண்டும் என்பதுதான் கோட்பாடை தவிர யாரையும் சார்ந்து வாழ வேண்டும் என்கின்ற கோட்பாடு இல்லை. இதை உணராமல் இருந்தால் சமுதாயத்தில் இப்படியான சிக்கல்கள் வரத்தான் செய்யும். ரிதன்யாவின் மாமியாரை நியாயப்படுத்தவில்லை. ஆனால் அந்த மாமியார் ஏன் இப்படி இருக்கிறார் என்பதை யோசித்தால் சார்ந்து வாழ்ந்து கொண்டிருப்பதுதான் பெண்களின் சிக்கலாக உள்ளது.
கொழுக்கொம்பை விட்டுவிட்டால் நான் எங்கே செல்வது என்பதுதான் அனைத்து பெண்களின் பயமாக உள்ளது. இந்த நிலைமை மாற வேண்டும் என்று மிக ஆழமாகவும் விரிவாகவும் பேசியிருக்கிறார் சுமதி.